Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால். அல்லேலூயா. பாருங்க, நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால். அப்புறம் அவரை நாம முதல்ல என்ன பண்ணணுமா? ருசி பார்க்கணும். தேவன் நல்லவர் என்பதை ருசி பார்க்கணும். 2வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் போராமைகளையும் சகலவித புறங்கூறுகளையும் ஒழித்து விட்டு. அல்லேலூயா. இப்ப நமக்கு ஒரு துர்க்குணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் அன்புள்ளவர், அவரை நம்ம ருசி பார்த்து இருக்கிறோம். அந்த தேவனை நாம் துதிக்கிற நாம, ஆராதிக்கிற நாம பாருங்க, துர்க்குணத்தை, சகலவித கபடம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது, வஞ்சகங்கள் இருக்கக்கூடாது. பாருங்க, ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வஞ்சம் எதா செய்ததை மறக்கவே மாட்டாங்க. அந்த அப்படியே இருதயத்துக்குள்ள வச்சுக்கொண்டு வைராக்கியமா இருக்கும். அப்ப அந்த வஞ்சகங்கள், போராமைகள் நமக்கு வேண்டாம். அங்க அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்களா, வேண்டாம். கர்த்தர் நம்மளை ஏற்ற காலத்திலே அவர் நம்மளை உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். அப்போ போராமைகள், சகலவித புறங்கூறுதல், ஒருவரைக்கொருவர் புறங்கூறுதல் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்மை நாமளே பரிசுத்தப்படுத்தி கொண்டு நம்மை நாமளே காத்து கொண்டு கடந்து போக வேண்டும். அப்ப பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள். அல்லேலூயா. பாருங்க, எப்படி நம்ம நல்ல இன்னும் ஆவிக்குரிய வளர்ச்சி நமக்குள்ள வேண்டும். அல்லேலூயா. புறங்குறுதலோ போராமைகளோ அதெல்லாம் நம்மளை ஒழித்து விட்டு கர்த்தருக்குள்ள இயேசுவுக்குள்ள இன்னும் வளர்கிறவர்களாக நாம் வாஞ்சிப்போம். கர்த்தருடைய சித்தத்தை செய்வோம், அவருடைய சத்தத்தை கேட்போம். அவர் எல்லாவற்றையும் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஐயா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.